முதல் வாசகம். யோனாவோ ஆண்டவரிடமிருந்து தப்பியோட எண்ணி தர்சீசுக்குப் புறப்பட்டார். இறைவாக்கினர் யோனா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 1 முதல் 17 முடிய. அமித்தாயின் மகன் யோனாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. அவர், நீ புறப்பட்டு நினிவே மாநகருக்குப் போய் அதற்கு அழிவு வரப்போகிறது என்று அங்குள்ளோருக்கு அறிவி. அவர்கள் செய்யும் தீமைகள் என் முன்னே வந்து குவிகின்றன என்றார். யோனாவோ ஆண்டவரிடமிருந்து தப்பியோட எண்ணி தர்சீசுக்குப் புறப்பட்டார். அவர் யோப்பாவுக்குப் போய் அங்கே தர்சீசுக்குப் புறப்பட இருந்த ஒரு கப்பலைக் கண்டார். உடனே கட்டணத்தைக் கொடுத்துவிட்டு ஆண்டவர் திருமுன் நின்று தப்பியோட அந்தக் கப்பலில் ஏறி அதில் இருந்தவர்களோடு தர்சீசுக்குப் பயணப்பட்டார். ஆனால் ஆண்டவர் கடலில் கடுங்காற்று வீசும்படி செய்தார். கடலில் பெரும் கொந்தளிப்பு உண்டாயிற்று. கப்பல் உடைந்து போகும் நிலையில் இருந்தது. கப்பலில் இருந்தவர்கள் திகிலடைந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் தாம் தம் தெய்வத்தை நோக்கி மன்றாடலானார்கள். கப்பலின் பளுவைக் குறைப்பதற்காகவே அவர்கள் அதிலிருந்த சரக்குகளை கடலில் தூக்கி எறிந்தார்கள். யோனாவோ ஏற்கனவே கப்பலின் அடித்தட்டுக்குப் போய்ப் படுத்து அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். கப்பல் தலைவன் அவரிடம் வந்து, என்ன இது? இப்படித் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே? எழுந்திரு, நீயும் உன் தெய்வத்தை நோக்கி வேண்டிக்கொள். ஒருவேளை அந்தத் தெய்வமாவது நம்மைக் காப்பாற்றலாம். நாம் அழிந்து போகாதிருப்போம் என்றான். பிறகு கப்பலில் இருந்தவர்கள், நமக்கு இந்தப் பெரும் தீங்கு யாரால் வந்தது என்று கண்டறியச் சீட்டுக் குலுக்குவோம் என்று ஒருவரோடொருவர் பேசிக் கொண்டார்கள். அவ்வாறே அவர்கள் சீட்டுக் குலுக்கிப் போட்டார்கள். சீட்டு யோனாவின் பெயருக்கு விழுந்தது. எனவே அவர்கள் அவரை நோக்கி, இப்பொழுது சொல், இந்தப் பெருந்தீங்கு யாரால் வந்தது? உன் வேலை என்ன? எங்கிருந்து வருகிறாய்? உன் நாடு எது? உன் இனம் எது? என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் ஓர் எபிரெயன். நீரையும் நிலத்தையும் படைத்த விண்ணகக் கடவுளாகிய ஆண்டவரை வழிபடுபவன் என்று சொன்னார். மேலும் தாம் அந்த ஆண்டவரிடமிருந்து தப்பி ஓடி வந்ததாகவும் கூறினார். எனவே அவர்கள் மிகவும் அஞ்சி, நீ ஏன் இப்படிச் செய்தாய்? என்று கேட்டார்கள். கடலில் கொந்தளிப்பு மேலும் கடுமையாகிக் கொண்டிருந்ததால் அவர்கள் யோனாவிடம், கடல் கொந்தளிப்பு அடங்கும்படி நாங்கள் உன்னை என்ன செய்ய வேண்டும்? என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் என்னைத் தூக்கிக் கடலில் எறிந்து விடுங்கள். அப்பொழுது கொந்தளிப்பு அடங்கிவிடும். நீங்கள் பிழைத்துக் கொள்வீர்கள். உங்களைத் தாக்கும் இந்தக் கடும் புயல் என்னால்தான் உண்டாயிற்று என்பது எனக்குத் தெரியும் என்றார். ஆயினும் அவர்கள் கரை போய்ச் சேர மிகுந்த வலிமையுடன் தண்டு வலித்தனர். ஆனால் அவர்கள் இயலவில்லை. ஏனெனில் கடலின் கொந்தளிப்பு மேலும் மிகுதியாகிக் கொண்டே போயிருந்தது. அவர்கள் அதைக் கண்டு ஆண்டவரை நோக்கி கதறி, ஆண்டவரே, இந்த மனிதனுடைய உயிரின் பொருட்டு எங்களை அழியவிட வேண்டாம். குற்றமில்லாத ஒருவனை சாகடித்ததாக எங்கள் மீது பழி சுமத்த வேண்டாம். ஏனெனில் ஆண்டவராகிய நீரே உமது திருவுளத்திற்கேற்ப இவ்வாறு செய்கிறீர் என்று சொல்லி மன்றாடினார்கள். பிறகு அவர்கள் யோனாவை தூக்கி கடலில் எறிந்தார்கள். கடல் கொந்தளிப்பும் தணிந்தது. அதைக் கண்டு அந்த மனிதர்கள் ஆண்டவருக்கு மிகவும் அஞ்சினார்கள். அவர்கள் ஆண்டவருக்கு பலி செலுத்தினார்கள். பெரும் பொருத்தனைகளும் செய்து கொண்டார்கள். ஆண்டவர் ஏற்பாடு செய்திருந்தபடியே ஒரு பெரிய மீன் வந்து யோனாவை விழுங்கிற்று. யோனா 3 நாள் அல்லும் பகலும் அந்த மீன் வயிற்றில் இருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 25-37 முடிய. அக்காலத்தில் திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது? அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரித்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கம் விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்துக்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகி சென்றார்.
ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரைக் கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றைக் கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்துக் கொண்டார். மறுநாள் 2 தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்பார்ந்தவர்களே, இந்த இளங்காலை பொழுதில் அன்னையின் புகழ்பாக்களில் மூன்றாவதாக வருகிற கன்னியர்களில் உத்தம கன்னிகையே என்கிற அந்த புகழ் வரியை சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த உலகத்தில் பல பேர் பல சாதனைகளை புரிகிறார்கள். தங்களுடைய கடின உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் பல்வேறு சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் இயற்கையான சாதனைகள் அல்ல. மாறாக அன்னை மரியாளை பொறுத்த மட்டில் அவர் செய்த சாதனை என்னவென்றால் அது இறைவனுக்குரியவை. கடவுளுடைய சாயலிலும் உருவிலும் படைக்கப்பட்டார். இறைவனின் தாயாக மாறும் பேறு பெற்றார். உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். விண்ணுலக அரசி என்கிற முடி சூட்டப்பட்டிருக்கிறார். இன்றும் என்றும் முப்பொழுதும் கன்னியாக இருக்கிறார் என்கிற பலவிதமான சாதனைகளுக்கு பெயர் பெற்றவராக நம்முடைய தாய் இருக்கிறார். ஆக எப்படி இவர் கன்னியர்கள் உத்தம கன்னி என்று சிந்தித்து பார்த்தோமானால், அன்பிற்கினியவர்களே, இந்த உலகில் வாழுகிற பெண்களில் வழக்கமாக திருமணம் புரிந்த பிறகு பிள்ளை பேறு என்று சொல்லி அடுத்தடுத்த நிலைகளுக்கு பெண்கள் கடந்து போகிறார்கள். ஒரு பெண் ஒரு பிள்ளையை பிரசவிக்கிறார் என்று சொன்னால் அவர் தன்னுடைய கன்னித்தன்மையை இழக்கிறார்.
கன்னித்தன்மை இழக்கிற நேரத்தில் அவர் தாய் என்கிற புது வகையான பேச்சினை அவர் பெற்றுக்கொள்கிறார். இப்படிப்பட்ட பேறு அல்ல அன்னை மரியாவுக்கு. மாறாக அவர் தூய ஆவியினால் கருவுற்று தன்னுடைய அன்பு மகன் இயேசுவை பிரசவித்தாலும் கூட இந்த அன்பு அன்னை மரியாள் தன்னுடைய கன்னித்தன்மையை ஒருபோதும் இழந்துவிடவில்லை. அன்னை மரியாளின் வழியாகத்தான் கிறிஸ்து இந்த உலகிற்கு வருகிறார், மாற்று கருத்து இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவர் வழியாக பிறந்த காரணத்தினால் அவருடைய கன்னித்தன்மைக்கு எந்த குறைபாடும் வந்ததில்லை என்று புனித அம்புரோசியார் சொல்லுகிறார். தொடர்ந்து திருஅவை ஏடு சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பிரசவித்ததால் அன்னை மரியாவுடைய கன்னித்தன்மைக்கு அவதூறு வரவில்லை, மாறாக அவர் புது வகையான பேறு பெறுகிறார், அவருடைய கன்னித்தன்மைக்கு மாட்சி கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. ஆகவே அன்பிற்கினியவர்களே, இந்த அன்னை தாய் மரியாள் எப்பொழுதும் முப்பொழுதும் கன்னியாக இருக்கிறார். ஆண்டவர் இயேசுவை கருவாக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பும், ஆண்டவர் இயேசுவை கருவாக ஏற்ற பிறகும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பிரசவித்த பிறகும் அவர் கன்னியாகவே விளங்குகிறார். அப்படி என்றால் அன்பிற்கினியவர்களே, உத்தமர்களில் கன்னியாக இருக்கிறவன் இவன் என்று பெருமைப்பட நம்மால் சொல்லிவிட முடியும். ஆக இத்தகைய பேறு பெற்ற அன்னை மரியாவை இந்த நாளில் நாம் போற்றுகிறோம், புகழுகிறோம், அவரை வாழ்த்துகின்றோம், அவரை வணங்குகின்றோம், அவருடைய பரிந்துரையை நாடுகின்றோம். மன்றாடுவோமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, முப்பொழுதும் கன்னியான அன்னை மரியாவை எங்களுக்கும் தாயாக கொடுத்து அலங்கரித்திருக்கிறீரே. உம்மை பெற்றெடுத்ததால் உம்முடைய தாய் இறைவனின் தாய் என்று பெருமைப்படுகிற இந்த வேளையில் இந்த அன்பு தாய் எங்களுக்கும் தாயாக இருக்கிறார் என்று சொல்லி நாங்களும் பெருமைப்படுகிறோம். இந்த அன்பு அன்னையினுடைய பரிந்துரை எங்கள் விரைவாக கிடைக்கப் பெறுகிறது என்கிற ஆழமான நம்பிக்கையோடு எவற்றையெல்லாம் இந்த அன்னையினுடைய பரிந்துரையில் முன்வைக்கின்றோமோ அனைத்தையும் எங்கள் நிறைவாக கொடுத்து ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகி இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும்.